இந்து புராணத்தின்படி சுதபஸ் முனிவர் அழகர் மலையில் உள்ள நூப்புர கங்கையில் குளித்துக் கொண்டிருந்தார். அந்த வழியாக சென்ற துர்வாச முனிவரை கவனிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த துர்வாசர் சுதபஸ் முனிவரை தவளையாக மாறு என்று சபித்தார். துர்வாசர் சுதபஸ் முனிவரை நீ சென்று வைகை நதிக்கரையில் தவம் செய் என்று கூறினார். சாப விமோசனம் தருகிறார் கள்ளழகர். தேனூர் மண்டபத்திற்கு வந்து தவளையாக இருக்கின்ற சுதபஸ் முனிவருக்கு சுதபஸ் முனிவர் தவளையிலிருந்து மனிதனாக மாறுகிறார். அன்றிலிருந்து வருடந்தோறும் கள்ளழகர் அழகர் கோயிலிலிருந்து புறப்பட்டு மலைப்பட்டி, அலங்காநல்லூர், வயலூர் வழியாக தேனூர் மண்டபத்தை அடைகின்றார். தேனூர் மண்டபத்தில் வருடந்தோறும் மண்டுக மகரிஷிக்கு சாப விமோசனம் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. திருமலை நாயக்கர் ஆட்சியின் போது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணில் மண்டுக மகரிஷி சாப விமோசனம் நிகழ்வு வண்டியூர் கிராமத்திற்கு மாற்றப்பட்டது. அங்கு திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட தேனூர் மண்டபத்தில் நிகழ்வு நடத்தப்பட்டது. நன்றி.